இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் சுரக்காய் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சுரக்காய் கிரேவியை நீங்கள் சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தியோடையும் தொட்டு சாப்பிடலாம். டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த முறையில் செஞ்சிங்கன்னா சுரக்காயே பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கோம். அதில் 3 துண்டு பட்டை, 5 லவங்கம், 2 ஏலக்காய் எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டு வரட்டுன்னு இப்போது 1 டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு தான் வறுக்கணும், இல்லைன்னா கருகிடும். இப்போது 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு தான் வறுக்கணும், இல்லைன்னா கரிஞ்சிடும். இது சப்பாத்தி, தோசை, சாதம், இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ மிளகா, காஷ்மீரி மிளகா 3 சேர்த்துருக்கேன். நம்ம காரமான மிளகா 3 சேர்த்துருக்கேன். நீங்கள் அதிகமாக காரம் வேணுனாலும் இன்னும் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி காரத்தை நீங்கள் சேர்த்துக்குங்க. நல்லா வறுபடட்டுன்னு இப்போ வேர்க்கடலை 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நான் வறுத்த வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வறுத்தது வறுக்காது எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா வறுபடுற சமயத்தில் தேங்காய் ஒரு அரை கப்பு தேங்காய் சேர்த்துருக்கேன். துருவன தேங்காய் அரை கப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வறுபடட்டுன்னு எடுத்துக்கலாம். இப்படி நம்ம மசாலா வறுத்து செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ ஆறட்டுன்னு நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம்.
இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ மிக்சி வறுத்த ஜாமான்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ தக்காளி மீடியம் சைஸில் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். இதோட நம்ம மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ அடுத்ததாக நம்ம ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கோம். அதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை 2 கொத்து எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நம்மளுக்கு கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வதங்கிக்கிட்டு இருக்கிற சமயத்திலே நம்ம ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம முன்னையே மிளகாய் சேர்த்துருக்கோம். வறுத்த ஜாமானத்தில் மிளகாய் சேர்த்து தான் வறுத்துருக்கோம். இப்போ நல்லா இதுவும் வதங்கின சமயத்தில் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து ஒரு சொரக்காயில் பாதி எடுத்து மேல் தோலில் சீவிட்டு பொடியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சொரக்காய் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கி அதுலேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு வரும். அதுலேயே அந்த தண்ணியிலே நல்லா வதக்கணும் சொரக்காயை. அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. அடுத்து நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். கொஞ்சமாக மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்படியே ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதையும் நல்லா சொரக்காயோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து நல்லா மணமாக இருக்குது.
இப்போ இதோட நம்ம சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நான் தண்ணியை சூடு பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா சுரக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். சுரக்காயை நல்லா வேக வைக்கணும். அதனால் தண்ணி கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்குங்க. இப்போ இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு பாருங்கள். கிரேவி சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுரக்காயும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ மல்லி இலை தூவி கலந்து விட்டுக்கலாம். நம்மளே சுரக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே அளவுகளோட இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. எல்லாருமே ரொம்ப விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுரக்காய் குழம்புனே கிரேவினே இது தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மசாலா வறுத்து அரைச்சி நல்லா ஃப்ரெஷ்ஷாக பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.